நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மடிசெட்டில் அதிகப்படியான கறவைத்திறனில் தரமான ஒரு சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா புதுவாயாக இருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. நல்ல மடிசெட்டில் தரமான ஒரு சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடு கன்று போட பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு 4-5 நாள் மட்டுமே என்ன டைம் இருக்குங்க. இன்னும் ஒரு 4-5 நாளையில் வந்து கன்று போட்டுரும். எப்போ வேணாலும் கன்று போடக்கூடிய ஸ்டேஜில் தான் மடி வந்து ஃபுல்லாக வச்சுருக்கு. அதே போல் காம்பு வரிசைன்னு பார்க்கும்போதுங்க 4 காம்பும் நல்ல ஒரு ஒரு அடி கேப் விட்டு நல்லா ரோஸ் காம்பில் நல்லா பூ காம்புங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா கை கறவையாக இருந்தாலும் சரி, மிஷின் கறவையாக இருந்தாலும் சரிங்க, எதுக்கும் ஏற்ற வகையில் தரமான காம்பு வரிசையாக நல்ல மடி செட்டில் இருக்குது. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்குங்க போன ரெண்டாவது ஈத்துலேயே 2 வேளைக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 15 லிட்டர் வரைக்கும் கறந்த மாடுங்க. இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 15 லிட்டருக்கு குறையில்லாத தாராளமாக வந்து கறந்துக்கலாங்க. அதிகபட்சமாக கூட சொல்லலாம். நம்ம சொல்கிறது ஒரு கணக்கான கறவை மட்டும் சொல்கிறோங்க. அதே போல் மாடு பார்த்தீங்கன்னா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருமையான மாடுங்க. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கும் அதே போல் தாங்க சூப்பராக வந்து தண்ணி எடுத்துக்குது. நல்லா பால் தரையெல்லாம் பாருங்கள் அருமையாக இருக்குது. நல்லா கறவை கறந்த மாடுங்க. அதே போல் மாட்டோட குணம்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மாடு ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கும் அப்படி தான், குணமும் அப்படி தாங்க. நல்லா பால்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃபேட்டஸ்னப்பெலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக வருதுங்க. ரேட் வந்து அதிகமாக போகக்கூடிய மாடு. இந்த மாடு போன இதுலேயே நல்லா அதிகப்படியான ரேட் வந்த மாடு. கிளைமேட் அடாப்ஷன் பார்க்கும்போது எல்லா ஒரு கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய வகையில் தரமான மாடுங்க. நல்லா கிராஸ் மாடு. பால் நிறம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு. அதே போல் 4 காம்புக்கும் எவ்வளோ ஒரு இடைவேளை விட்டு வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க நம்ம சொல்லக்கூடிய ரேட்டானது 66,500 ரூபா மட்டும்தான் ரேட்டே அவன் சொல்லிருக்குது. இந்த மாடு சந்தை போச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதிகமான ரேட் சொல்லி விற்போம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்தை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பொதுவாக தரவு கொடுக்குறது, வண்டி வாடகை, வழி செலவு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாட்டு மேலே தாங்க அந்த செலவு எல்லாமே ஏறும். அதனால் அங்கே வந்து ரேட் வந்து சேர்த்து சொல்லி இன்னும் வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து இன்னும் கூடுதலாக தான் வந்து விற்போம். இப்போ இது நம்ம வீட்டிலேயே கட்டி வச்சு வியாபாரம் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்ச ரேட்டாக வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக 66,500 ரூபா மட்டும்தான் சொல்லிருக்குது. அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுத்துர்லாம். மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் எப்படி பார்த்தாலும் 4-5 ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வந்து வச்சுக்கலாம். மாட்டோட ஹைட்டு பாருங்கள். அதே போல் சுழியை பொறுத்த வரைக்கும் ஒரே சுழி தாங்க. நெத்திலையும் ஒரே சுழி தான், முதுகு மேலேயும் ஒரே சுழி தான். அசவு சுழி மட்டும் இருக்குது. உங்களுக்கு ஓகேனா கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவர் இடத்துலேருந்து தாங்க இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.